ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை கவன சக்தி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நம் கவன சக்தியே நாம். நம் கவன சக்தி எதன் மீது படுகின்றதோ அது சக்தி வலிபெற்று விருத்தி அடையும். நம் கவனம் முன்னிலை படற்கைகளான எண்ணங்கள் மீது விழுமானால் எண்ணங்கள் பல்கி பெருகி மனம் விருத்தி அடையும். அதற்கு மாறாக கவனம் நம்மீதே திரும்புமானால் மனம் கவனிப்பாரற்று எண்ணங்கள் குறைந்து கடைசியில் அழிந்துவிடும். பகவான் ரமண மகரிஷி எண்ணங்கள் எல்லாவற்றிலும் நான் என்னும் எண்ணமே மூல எண்ணமாகும் என்று கூறுகிறார். உறக்கத்திலிருந்து விழித்தவுடன் எழும் முதல் எண்ணம் நான் இந்த உடல் என்னும் அகந்த எண்ணம். அதை பற்றி கொண்டே மற்ற எண்ணங்கள் தோன்றும். எனவே அதுவே மனமென கொள்ளப்பட வேண்டும். பகவான் ரமண மகரிஷி உபதேச உந்தியார் பாடலில் இதை நமக்கு தருகிறார். எண்ணங்களே மனம் யாவினும் நான் எனும் எண்ணமே மூலமாம் உந்தி பெற யானாம் மனமெனல் உந்தி பெற. எண்ணங்கள் யாவிலும் நான் என்னும் எண்ணமே மூல எண்ணம், அதுவே மனம் எனப்படும். நான் என்ற மூல எண்ணத்திற்கு பிற எண்ணங்களுக்கும் ஒரு முக்கியமான வேற்றுமை உண்டு. நம் கவனம் பிற எண்ணங்கள் மேல் சென்றால் அது மேலும் விருத்தியடைந்து எண்ணங்கள் பெருகிக்கொண்டே போகும். ஆனால் மூல எண்ணமான நான் என்ற அகந்த எண்ணத்தின் மீது நம் கவனம் சென்றால் பதுங்கும் குணமுடைய அந்த எண்ணம் தான் உதித்த இடத்தில் ஓடி ஒடுங்கும். நான் என்று எழுமிடம் ஏதென நாடவும் நான் தலை சாய்ந்திடும் உந்தி பெற ஞான விசாரம் இது உந்தி பெற. நான் என்ற எண்ணத்திற்கு தனி இருப்பு இல்லாததால் நம் கவனம் அதன் மேல் சென்றால் அது உதித்த இடத்தில் சென்று அதன் தலை சாய்ந்துவிடும். இதுவே ஞான விசாரம் எனப்படும். நான் என்ற அகந்த எண்ணத்துக்கு தனியான இருப்பு இல்லை. அதன் மூலம் உதிப்பிடமான ஆத்மாவாகும். எனவேதான் நம் நாட்டம் அதன் மீது செல்லும்போது உதிப்பிடத்தில் ஓடி ஒடுங்குகிறது. நான் ஒன்று தானத்து நான் நான் என்று ஒன்று அது தானாக தோன்றுமே உந்தி பெற தானது பூன்றமாம் உந்தி பெற. நான் என்ற எண்ணம் ஒடுங்கும் இடத்தில் நான் நான் என்ற ஒன்று தானாக தோன்றும். அது தோன்றினாலும் அதுவே நிரந்தரமான பூரணமான வஸ்துவாகும். நான் நான் என்ற அந்த பூரண வஸ்து நான் என்ற அகந்த எண்ணம் மறைந்த போதிலும் மறையாமல் ஒளிர்வதால் அந்த தோன்றி மறையாத பூரண வஸ்துவான ஆத்மாவே நாம்.
ஆத்மாவே சத்வஸ்துவாகும். மற்ற உடல் உலகம் எல்லாம் அசத் வஸ்துவான ஜடமாகும். உடல் பொறி உள்ளம் உயிர் இருள் எல்லாம் சடம் அசத்தானதால் உந்தி பெற சத்தான நான் அல்ல உந்தி பெற. உடல் ஐம்பொறிகள் உள்ளம் அகங்காரம் சித்தம் எல்லாம் ஜடம் அசத் வஸ்துக்கள். அவைகள் சத் வஸ்துவான நான் எனும் ஆத்மா அல்ல. மனம் தன் அறியாமையால் அசத் வஸ்துக்களான உலக பொருள்கள் மீது உலகப் பொருள்களில் சுகம் இருப்பதாக எண்ணி எண்ணங்கள் வடிவாக உடலின் மீதும் உலகப் பொருள்கள் மீதும் ஓடுகின்றது. நம் கவனம் புற எண்ணங்களின் மீது இருக்குமானால் சக்தி விரயம் ஏற்பட்டு நம் இருப்பை விட்டு விலகிவிடுவோம். இந்த சக்தி விரயம் தடுக்கப்பட வேண்டும். நம் கவனம் அகமுகமாகி நம் மீது திரும்புமானால் சக்தி விரயம் தடுக்கப்பட்டு ஆத்ம தரிசனம் கிட்டும். ஆத்மா வேறு இறைவன் வேறு அல்ல. ஆத்ம தரிசனமே இறை தரிசனமும் ஆகும். இறைவனை தரிசிக்க மனம் புறத்தே செல்லாமல் நான் எனும் ஆத்மஸ்வரூபமான தன்மீதே திரும்புமானால் ஆத்ம தரிசனமும் இறை தரிசனமும் ஒரு சேரப் பெறலாம். விட்டிடிக் கட்டமாம் விட்டிடாதுணை உயிர் விட்டிட அருள்புரி அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.